Lanjam Thavir Nenjam Nimir. கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் பிறந்த விருதுநகர் மாவட்டத்தில் கல்லூரி மாணவியரை தவறாக வழிநடத்த முயன்ற பேராசிரியர் நிர்மலா தேவிக்கு பத்தாண்டுகள் சிறை தண்டனையும் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய் அபராதமும் விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் ஊடகங்கள் வாயிலாக இச்சம்பவம் தெரிய வந்த போது பேரதிர்ச்சியாக இருந்தது. ஆசிரியர் என்பவர் பெற்றோருக்கு சமம், அதைவிட ஒருபடி மேலாக இறைவனுக்கு சமம் என்கிறார் அதிவீர ராமபாண்டியர். பிள்ளைகளுக்கு அறிவை புகட்டி நல்வழி படுத்தியிருக்க வேண்டிய ஆசிரியை ஏன் இத்தகைய தவறு செய்ய வேண்டும் என்றே பலரும் எண்ணி எண்ணி குமைந்தனர். இந்த வழக்கில் nirmala devi குற்றவாளி என்று கூறி தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. அவரை அக்குற்றத்தை செய்யும்படி தூண்டியவர்கள் தானே முதல் குற்றவாளிகளாக இருக்க முடியும். ஸ்காட்லாந்து யார்டு காவல்துறைக்கு இணையாக புலனாய்வு புலிகளான தமிழ்நாட்டு காவல்துறையினர் ஆறு ஆண்டுகளாக விசாரித்தும் அவர்களுக்குள் இத்தகைய வினா தோன்றாதது ஏன்? இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிக்கும் இத்தகைய வினா தோன்றாதது வியப்பாகவே உள்ளது. இந்த வழக்கில் மாணவிகளை அழைத்து வரும் கருவியாக இருந்த இரண்டாவது குற்றவாளிக்கு தண்டனை கொடுத்தாகிவிட்டது. அழைத்து வரும்படி கூறிய முதன்மை குற்றவாளிகள் பெயரை கூட சொல்லவில்லையே. அத்தகையோர் தண்டிக்கப்படாவிட்டால் அவர்கள் இன்னும் பலரை கருவியாக பயன்படுத்தி இதே குற்றத்தை தொடர்ந்து செய்வதற்குத்தானே வழிவகுக்கப்பட்டுள்ளது. இந்த குற்றத்தை செய்ய நிர்மலா தேவியை தூண்டியவர்களும் தண்டிக்கப்பட வேண்டும் என்கிறார் திருவாளர் தமிழர். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு, அதிகாரம் ஆகியவற்றிற்காக எதையும் தியாகம் செய்யும் ஒரு போக்கு இக்கால வாழ்க்கை முறையில் வளர்ந்து வருகிறது. அரசு துறையில் ஓரளவும் தனியார் துறையில் தலைவிரித்தாடும் அளவுக்கு நிறைந்துள்ள இத்தகைய போக்கை தடுத்து நிறுத்தி அந்த தவறான வழியில் இருப்பவர்களை நல்வழிப்படுத்துவது அனைவரின் கடமையாகும். தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகளுக்கும் அவை வெற்றி பெற்று அமைக்கும் ஆட்சிக்கும் திரைப்படத்துறைக்கும் பெரும் தொடர்பு இருக்கிறது. திரைப்படத்தையே விளம்பரமாக்கி மக்கள் செல்வாக்குடன் ஆட்சியை பிடித்தனர் திமுக, அதிமுக ஆகிய இரு திராவிட கட்சியினரும். அவர்கள் ஆட்சியில் திரைத்துறைக்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதும் அதற்காக திரைப்படத்துறையினர் அவர்களுக்கு பாராட்டு விழா எடுப்பதும் கடந்த ஐம்பத்தி ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. திரைத்துறையினரை தூண்டில் புழுவாக வைத்து ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கும் முறையும் இந்த திராவிட கட்சிகளால் கொண்டு வரப்பட்டதுதான். செங்கல்பட்டு மாவட்டம் கூவத்தூரில் திரை பிரபலங்களுடன் அரசியல் துறையினர் நடத்திய கூத்து சில மாதங்களுக்கு முன்பு வெளியாகி பரபரப்பை ஏற்படுத்தியது. பெருங்கடலின் சிறுதுளிதான் கூவத்தூர் நிகழ்வு. அரசியல் என்னும் பெயரில் அரங்கேற்றப்படும் கூத்துகளில் கூவத்தூர் கூத்து ஊடகங்களால் வெளியுலகத்துக்கு தெரிய வந்தது. இப்படி ஓராயிரம் நிகழ்வுகள் வெளியுலகுக்கு தெரியாமலே மறைமுகமாக கமுக்கமாக நடைபெற்றிருக்கும்.
அரசியலிலிருந்து வந்த இத்தகைய தவறான போக்கு உயர்கல்வி துறையிலும் ஊடுருவி இருப்பது கவலைக்குரியதே. தவறுக்கு துணை போனவரை மட்டும் தண்டிப்பதால் தவறு குறைந்து விடாது. தவறை செய்பவர், அதற்கு தூண்டுகோலாக இருப்பவர் ஆகியோரை தண்டித்தால் மட்டுமே தவறு மீண்டும் நிகழாமல் தடுக்க முடியும். nirmala devi வழக்கில் பக்க கிளைகள், ஆணிவேர் ஆகியவற்றை விட்டுவிட்டு ஒரே ஒரு கிளையை மட்டும் தண்டித்துள்ளது ஸ்ரீவில்லிபுத்தூர் நீதிமன்றம். சில களைகள் வித்தால் பரவும், சில தண்டில் தளிர்த்து பெருகும், சில களைகளில் ஆணிவேரை பிடுங்கி வெயிலில் காய போடாவிட்டால் அடி மூட்டிலிருந்து புதிய தளிர்கள் தோன்றி பெருகிவிடும். nirmala devi மாணவியரை தவறாக வழிநடத்த முயன்ற வழக்கிலும் களைகள் பல்கி பெருகும் வகையில் தமிழ்நாடு காவல்துறையும் நீதித்துறையும் நீக்கு போக்குடன் செயல்பட்டுள்ளதாகவே கருத வேண்டியுள்ளது என்கிறார் திருவாளர் தமிழர். கள்ளக்குறிச்சி பள்ளி மாணவி ஸ்ரீமதி சாவில் உள்ள மர்மம் நிர்மலா தேவியால் உயர்கல்வித்துறையில் செயல்பட்டு வந்த தவறு பள்ளி கல்வித்துறையிலும் உள்ளதோ என்னும் ஐயத்தை ஏற்படுத்துகிறது. இந்த வழக்கில் பள்ளியை தாக்கியவர்களை தண்டிக்க காட்டிய வேகத்தை பிள்ளையின் சாவுக்கு காரணமானவர்கள் யார் என்பதை கண்டுபிடிப்பதிலும் அவர்களை சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டிப்பதிலும் காட்டவில்லையே என்பதே அனைவருக்கும் ஆற்றாமையாக உள்ளது. ஆக பணம், பதவி, ஆட்சி, அதிகாரம் ஆகியன இருந்தால் சட்டத்தின் பிடியிலிருந்தும் தண்டனையிலிருந்தும் தப்பித்து விடலாம் என்கின்ற எண்ணத்தை வளர விடுவது மக்களாட்சிக்கும் நீதித்துறைக்கும் அழகல்ல என்கிறார் திருவாளர் தமிழர். இந்த கருத்தாய்வு இத்துடன் நிறைவடைந்தது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நாம் அதிகம் நேசிக்கும் நம் தமிழ்நாட்டில் நேர்மை தீ பரவ உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.